தமிழ்நாட்டிலேயே வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனையை பற்றி உண்மையை பளிச்சுன்னு பேசுறதுல திண்டுக்கல்காரங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அந்த வகையில் அதிமுகவில் பொருளாளராக இருக்கக்கூடிய திண்டுக்கல் சீனிவாசன் எப்போதுமே ஊடகங்களுக்கு ரொம்பவும் நெருக்கமானவர். அதிமுகவில் எப்படியாப்பட்ட ஒரு ரகசியம் நடந்தாலும் அந்த ரகசியத்தை பொது வெளியில தேங்காயை போட்டு உடைக்கிற மாதிரி ஈஸியாக உடைச்சி விட்டுருவார். அந்த வகையில் இப்போ லேட்டஸ்டாக அதிமுகவில் ஆங்காங்கே கல ஆய்வு கூட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. திருச்சியில் நடந்த கல ஆய்வு கூட்டத்தில் அதிமுக எந்த கட்சியோடு கூட்டணி வைக்கப் போகிறது, கூட்டணியில் என்னென்ன பிரச்சனைகளை அதிமுக சந்திக்கிறது என்பதை பற்றியெல்லாம் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களுடைய செயல் வீரர்கள் மத்தியில் அப்படியே போட்டு உடைச்சிட்டாரு. இந்த கூட்டம் முடிந்த பிறகு நம்பிக்கையோடு வந்த அதிமுகவினர் பலரும் அவநம்பிக்கையோடு வீட்டுக்கு செல்வதை காண முடிந்தது. அந்த கூட்டத்தில் என்ன நடந்தது, திண்டுக்கல் சீனிவாசன் என்ன பேசினாரு அப்படிங்கிறதா இன்னைக்கு நியூஸ் ரோஸ்ட்ல பார்க்க போறோம். Welcome to news roast. அப்படி இப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இப்போது வந்துவிட்டது. இப்போதே எல்லா கட்சிகளும் எப்படி ஆட்சியை பிடிக்கிறது அப்படின்னு சொல்லி முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். பொதுவாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தொடங்கி இங்கு திராவிட கட்சிகள் மட்டும்தான் ஆட்சி அமைக்க முடியும் என்கிற ஒரு நிலை இருக்கிறது. மாறி மாறி இரண்டு திராவிட கட்சிகளும் ஆட்சி அமைத்துக் கொண்டிருக்கின்றன. அப்போ நாங்களா ஒப்புக்கு ஜப்பானியா அப்படின்னு மற்ற கட்சியினர் வந்து கேள்வி கேட்கிறார்கள். குறிப்பாக தேசிய கட்சியான பாஜக தமிழ்நாட்டில் தாமரை மலரும் என்று சொல்லிக் கொண்டிருந்தாலும் கூட தாமரை மொட்டாவது விடுமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கிறது.
நக்கல்யா அவனுக்கு.
இதை தவிர்த்து விட்டு புதுசு புதுசாக கட்சி ஆரம்பிக்கிறார்கள். கட்சியை ஆரம்பித்து அந்த கட்சியுடைய கொள்கையை மக்கள் மத்தியில் கொண்டு போகணும், இந்த கட்சி ஆட்சிக்கு வந்தால் என்ன மாதிரியான ஒரு ஆட்சியை நடத்தும் என்பதையெல்லாம் விளக்கத்தை விட்டுட்டு நாங்கள் கட்சி ஆரம்பிச்சிட்டோம், அதனால நாங்கள் தான் சீஃப் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு திரிகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழல் தான் ஏற்கனவே பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்த அதிமுக கடந்த பத்து தேர்தல்களை தொடர்ச்சியாக edappadi palanisamy யை தலைமையேற்றதற்கு பிறகு தோற்றுக்கொண்டே இருக்கிறது. இந்த சூழல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை அதிமுக தனித்து எதிர்கொள்வது ரொம்ப சிரமமாக இருக்கிறது. கூட்டணிக்கு யாராவது கட்சிகளை கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனைகள் இருக்கிறது. edapadi எங்க போனாலும் அவரிடம் பத்திரிகையாளர்கள் அதிமுகவுக்கு என்ன கூட்டணி பலம் இருக்கிறது, அதிமுக தனித்து பலம் இழந்திருக்கிறது, இந்த வகையில கூட்டணியை வச்சு தானே அதிமுக தன்னை பலமா காமிச்சிக்கணும், அப்படி இருக்கும்போது அதிமுக கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள் எல்லாம் வரும் அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். இதை பத்தி தான் திண்டுக்கல் சீனிவாசன் கல ஆய்வு கூட்டத்தில் பேசியிருக்கிறாரு. தொண்டர்களிடம் உண்மையை மட்டுமே பேச வேண்டும், உண்மையை சொல்றவங்க தெய்வக்கு சமானம் அப்படிங்கிற அடிப்படையில அவர் உண்மையை மட்டுமே பேசியிருக்கிறாரு. அவர் என்ன பேசியிருக்கிறார்னா, எடப்பாடியிடம் யார் யாரெல்லாம் கூட்டணிக்கு வருவாங்கன்னு திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்காங்க. யாராவது வந்தாங்கன்னா வந்துட்டாங்க அப்படின்னு அவரால் சொல்ல முடியும். அப்படி யாருமே வரல, கூட்டணிக்கு யாரை கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிறாங்க. அப்படி கூட்டணிக்கு வரணும்னா இருபது சீட்டு கேட்குறாங்க, முப்பது சீட்டு கேட்குறாங்க, நாற்பது சீட்டு கேட்குறாங்க. ஒவ்வொரு கட்சிக்கும் இருபது முப்பதுன்னு எடுத்து மொத்தமாக கொடுத்துட்டா அதிமுக எவ்வளோ சீட்டில் நிற்கிறது, அதிமுக நான் பத்து பதினஞ்சு சீட்டில் நிற்கக்கூடிய கட்சியா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டிருக்கிறாரு. அதுவும் இல்லாமல் வெறுமனே சீட்டு கொடுத்தா மட்டும் பத்தாது, நோட்டு கொடுக்கணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. நோட்டுன்னு அவர் சொல்றது நோட்டு புத்தகமா இல்ல, கரன்சியை சொல்கிறார். ஒவ்வொரு கட்சியுமே வந்து ஐம்பது கோடி கொடுங்க, நூறு கோடி கொடுங்க, இரநூறு கோடி கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நாங்கள் என்ன கட்சி நடத்துகிறோமா தேர்தலில் நிற்க போறோமா இல்லைனா சினிமா படம் எடுக்க போறோமா அப்படின்னு சொல்லிட்டு திண்டுக்கல் சீனிவாசன் உருக்கமாக ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார்.
ஒரு பொறுப்புகள் ஒரு நம்முடைய கூட்டணி வரணும்னு சொன்னால் அதுக்கு நிறைய வேதனையில் இருக்கார். எவன் வந்தாலும் சும்மா வரான், இருநூறு இருபது சீட்டு கொடுங்க, ஒரு ஐம்பது கோடி கையில் கொடுத்துருங்க, நூறு கோடி கொடுங்க, விலையை நம்ம ஏழு நெல் அரிசி விற்கிற மாதிரி பேசுகிறாங்க. அது எங்கே போகிறது?
அவர் சமீபத்தில் அதிமுக கூட்டணியில் சேர்ந்த சில கட்சிகளை மனசுல வச்சுதான் இதை பேசியிருக்கிறார். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒரே ஒரு பெரிய கட்சி தான் கூட்டணி வைத்தது, அது விஜயகாந்தோடைய தேமுதிக. அந்த கட்சி ஏன் கூட்டணி வச்சதுன்னா நோட்டுக்காகத்தான் கூட்டணி வைத்தது அப்படின்னு அப்போதே ஊடகங்கள்ல பரபரப்பாக பேசப்பட்டது. தேமுதிகவுக்கு அதிமுக எவ்வளவு கொடுத்தது ஏது கொடுத்ததுன்னு தெரியாது. அதுபோலவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலின் போதும் அதிமுகவுடன் திடீரென்று பாமக வந்து ஒரு கூட்டணி வச்சது. அதுக்கு முன்னாடி அதிமுகவை ஆபாசமாக பேசி அதிமுக தலைவர்கள் எல்லாம் தத்திகள் என்று விமர்சித்துக் கொண்டிருந்த பாமக திடீரென ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வேட்புமனு தாக்கல் பண்றதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி போய் கூட்டணியில் சேர்ந்தது. அப்போது பாமக போட்டி வாங்கி கொண்டுதான் கூட்டணியில் சேர்ந்ததுன்னு சொல்லிட்டு மற்ற கட்சிகள் எல்லாமே விமர்சித்தார்கள். இப்போது திண்டுக்கல் சீனிவாசன் பேசியிருப்பதை பார்க்கும்போது தேமுதிகவையும் பாமகவையும் தான் அவர் குறிப்பிடுகிறார். அவங்க தான் வந்து நோட்டு வாங்கிக்கிட்டு கூட்டணிக்கு வராங்க, கூட்டணிக்கு அவங்களை கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாங்க. அதற்கு பிறகு வாங்க வாங்கன்னு கெஞ்சி காலில் வந்து கூப்பிட்டோம்னாலும் கூட இருபது சீட்டு கொடுங்க, ஐம்பது கோடி கொடுங்க, நூறு கோடி கொடுங்கன்னு சொல்லிட்டு கண்டிஷன் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்சிகளை தான் திண்டுக்கல் சீனிவாசன் விமர்சித்திருக்கிறார் என்று தெரிகிறது. மேலும் திண்டுக்கல் சீனிவாசன் உணர்ச்சி வசப்பட்டு மற்ற கட்சிகளை எல்லாம் சாபம் விடுவதை எல்லாம் தாண்டி சொந்த கட்சியையும் சேர்த்து போட்டு தாக்க தொடங்கிட்டாரு. இப்போதெல்லாம் கட்சியில வேலை பார்க்கறதுக்கு எல்லாரும் காசு கேட்கறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல புரட்சி தலைவர் கட்சி ஆரம்பிச்ச போது தேர்தலுக்கு போகும்போது எங்களுக்கெல்லாம் அஞ்சு ரூபா பத்து ரூபா தான் கொடுப்பாங்க. இன்னைக்கு எல்லாருக்கும் நாங்க ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுக்க வேண்டியிருக்கு. அப்படி கொடுக்க காசு இல்லை அப்படின்னு சொன்னோம்னா கையிலேயே மடிச்சு கட்டிட்டு வந்துட்டு காசு கொடுக்க வக்கு இல்லை, உனக்கு எதுக்கு பதவி, உனக்கு எதுக்கு எலெக்ஷனு அப்படின்னு சொல்லிட்டு கேவலமா காரி துப்புறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தொண்டர்களையே வந்து அவர் வந்து இடித்துரைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மேடையில் முன்னாள் அமைச்சர் தங்கமணி உட்கார்ந்திருந்தாரு. இந்த தங்கமணி என்னவெல்லாம் பண்ணாரு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆஹான்னு சிரிச்சிட்டு seeman பாணி சிரிச்சிட்டு தங்கமணியுடைய அந்தரங்க விஷயங்களை எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டார். அந்தரங்க விஷயம்னா அந்தரங்க விஷயம் கிடையாது, தங்கமணியுடைய வெளியில் தெரியாத சில விஷயங்களை எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. குறிப்பாக ஜெயலலிதா அப்போலோ மருத்துவமனையில் ம மர்மமாக காலமாயிட்டாரு. அவர் காலமான பிறகு அதிமுக என்ன நடந்தது, அப்ப தங்கமணி என்ன வேலையெல்லாம் செஞ்சாரு அப்படிங்கிறதெல்லாம் அவர் போட்டு பொழக்க ஆரம்பிச்சிட்டாரு. தங்கமணி இயல்புல வந்து ஓபிஎஸ் ஆதரவாளராக இருந்தார். ஓபிஎஸ் தான் வந்து அவர் முதல்வர் ஆக்கணும்னு நினைச்சாரு. ஆனா கடவுளும் புரட்சி தலைவியும் புரட்சி தலைவரும் சேர்ந்து edappadi யை வந்து முதலமைச்சர் ஆக்கிட்டாங்க. அதுவும் இல்லாமல் கட்சிக்கு ஒருங்கிணைப்பாளராக ஓபிஎஸ் தான் வரணும் அப்படின்லாம் தங்கமணி எங்கிட்டயே சொல்லி இருக்கிறாரு. அப்படிப்பட்ட தங்கமணி மனம் திருந்தி இன்னைக்கு edappadi யை முதல்வர் ஆக்கணும் அப்படின்னு பேசுறாருங்கிறது எனக்கு உள்ளபடியே மகிழ்ச்சி அப்படிங்கிற மாதிரி திண்டுக்கல் சீனிவாசன் சொல்ல, அங்க இருந்த தங்கமணி நெளிஞ்சுக்கிட்டே வேட்டி அட்ஜஸ்ட் பண்ற மாதிரி மேடையில ஒரு போஸ் கொடுத்தாரு. இப்படியாக திருச்சியில நடந்த கள ஆய்வு கூட்டத்தில் அதிமுகவுடைய கூட்டணியின் இன்றைய நிலை என்ன அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கிறது. கூட்டணிக்கு வருவதற்காக அதிமுகவிடம் சில கட்சிகள் பேரம் பேசி கொண்டிருக்கிறார்கள்.
பொதுவாக ஒரு கட்சி வந்து தேர்தல் நிற்கும் போது கூட்டணிக்கு தலைமை தாங்கக்கூடிய கட்சியிடம் வந்து எங்களுக்கு இவ்வளவு சீட்டு வேணும், அவ்வளவு சீட்டு வேணும், இந்த இடத்துல வேணும், அந்த இடத்துல வேணும் அப்படின்னு கேட்டு பார்கெயின் பண்றதுங்கிறது சகஜம்தான். அது மாதிரி அதையெல்லாம் தாண்டி அதிமுகவிடம் எங்களுக்கு ஐம்பது கோடி வேணும், நூறு கோடி வேணும், இரநூறு கோடி வேணும் என்று அந்த கட்சிகள் மிரட்ட ஆரம்பித்திருக்கின்றன. ஏன்னா இது போல கூட்டணிக்கு வரக்கூடிய கட்சிகளுக்கு காசு கொடுக்குற பழக்கத்தையே வந்து அதிமுக தான் ஆரம்பித்து வைத்தது. அதிமுக அன்னைக்கு சின்னதாக ஒரு அமௌண்ட்டை கொடுத்து கூப்பிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு அந்த கட்சிகள் எல்லாம் ருசி கண்ட பூனைகளாக மாறி பல நூறு கோடிகளை அதிமுகவிடம் கூட்டணிக்காக கேட்கிறார்கள். வெற்றி தோல்வி என்பதெல்லாம் வேற விஷயம்தான். இது வந்து ஒரு டெம் இன்சூரன்ஸ் மாதிரி. இது அதிமுகவோட நாங்கள் கூட்டணிக்கு வரோம், கூட்டணிக்கு வரப்போ நீங்கள் இவ்வளவு தொகையை கொடுங்க, இந்த கூட்டணி தோத்து போச்சுன்னா அந்த தொகையெல்லாம் நாங்கள் வந்து திருப்பி கொடுக்க மாட்டோம், நீங்கள் போட்டது போட்டது தான், ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி தான் போட்டுக்கோங்கிற மாதிரி கூட்டணி கட்சிகள் அதிமுகவை டீல் செய்து கொண்டிருக்கின்றன. அப்படி இருந்தும் கூட காசு கொடுத்து நாங்கள் கூட்டணிக்கு அவர்களை கூப்பிட்டாலும் கூட அவர்கள் எல்லாம் கூப்பிட்டா வரமாட்டேன்றாங்களே, என்னத்தை பண்றது அப்படிங்கிறத தான் திண்டுக்கல் நொந்து போய் அந்த மேடையில் வாக்கு மூலமாக கொடுத்திருக்கிறார் என்பது தெரிய வருகிறது. மேலும் திண்டுக்கல் ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு, நீங்க பாட்டுக்கிட்டு எதையாவது பேட்டி கொடுத்து கூட்டணியை வந்து உடைச்சிட போறீங்க அப்படின்னு திண்டுக்கல்லிடம் edappadi கலாய்வுக்கு போறதுக்கு முன்னாடி சொன்னாராம். அதாவது என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நீங்க எதையாவது எந்த கட்சியாவது எந்த தலைவராவது திட்டி கிட்டி பேசிட்டீங்கன்னா அவங்கள வச்சு கூட்டணி அமைக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும் அப்படிங்கிற மாதிரி edappadi சொல்லியிருக்கிறார் போல இருக்கு. இன்னும் ஏற்கனவே அதிமுக கூட்டணியில் நிறைய கட்சிகள் இருக்கிற மாதிரி edappadi ஏதோ சொல்லியிருக்கிறார். அப்படி edappadi சொன்னதையும் கூட அந்த மேடையிலேயே போட்டு உடச்சிட்டாரு திண்டுக்கல். இது மாதிரி வந்து நம்ம தலைவர் edappadi சொல்லியிருக்கிறாரு, அதனால தான் வர்றப்போ நிறைய பத்திரிகைக்காரங்க என் முன்னாடி மைக்கை நீட்டி மைக்கை நீட்டி கேட்டாங்க, யாரோட கூட்டணி, எவ்வளோ கூட்டணி, எவ்வளோ கொடுப்பீங்க ஒவ்வொரு கூட்டணி கட்சிங்களாம் கேட்டாங்க. அவங்க எல்லாத்துக்கும் நான் வந்து வணக்கம் வச்சுட்டு வந்துட்டேன். அங்கு நான் ஏதாவது உளறி விடுவேனோ என்றுதான் நம்முடைய பொதுச் செயலாளர் edappadi அவர்கள் பயந்தார்கள். அங்கே உளர வேண்டியதெல்லாம் இப்போ நான் மைக் முன்னாடி உங்களிடம் உளறி இருக்கிறேன், ஏனென்றால் நீங்கள் எல்லாம் என்னுடைய ரத்தத்தின் ரத்தங்கள் அப்படின்னு சொல்லிட்டு முத்தாய்ப்பாக அந்த உரையை முடித்திருக்கிறார் திண்டுக்கல். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.